காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 9வது இடத்திற்குரிய ராசி இந்த தனுசு ராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர், வியாழன், குரு பகவான். இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் கிரியேட்டிவிட்டியையும் கலை நயத்தையும் ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்ணும் காதலையும் கணவன் மனைவியிடையே இல்லற சந்தோஷத்தையும் புதுசு புதுசா ஐடியாக்களை கொடுக்கிறதையும் திறமையையும் அளிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சைடுல நடந்துட்டு இருக்காரு, ஒரு சைடுல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல இருக்கு. குரு பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சப்போர்ட், தொழில முன்னேற்றம், பணப்புழக்கம், திருமணம், குழந்தைகள், இந்த மாதிரியான பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களோட ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும். நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிப்புன்னு பேசுறவங்க. இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்னலாம் காத்திருக்குது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு, கேது, சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க, பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாசமே உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான். முக்கியமா உங்களுடைய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகியவற்றை அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி உங்களை அதல பாதாளத்திலிருந்து மீட்டு கோபுர உச்சியில கொண்டு சேர்க்கும் நல்ல விஷயங்களை தாராளமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே அது முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி, நகர்வுகள், தான பலம், பார்வை பலம் ஆகியவை இந்த மாசத்துல சனி பகவானை தவிர இதர ராஜ கிரகங்கள் அனைத்தும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யும் விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாசம் தொழில் தொடங்க, வேலையில் சிறந்த முன்னேற்றம் அடைய, வீடு கட்ட, திருமணம் செய்ய, குழந்தை பேருக்காக முயற்சி செய்ய, எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்க, கடன்களை அடைக்க மிக சிறந்த ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா தெய்வ அருளும் பெரியோர்களின் துணையும் கொண்டு சிறப்பான சிந்தனையோடு எடுத்த காரியங்களை கதகச்சிதமாக வெற்றியை காணும் தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமா இந்த புரட்டாசி மாதம் யோகத்தை அள்ளித்தரும் மாதமா அமையும். எனக்கு பாக்கியஸ்தானத்துல ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிக்கிறதால உலகை பற்றியும் உறவுகளை பற்றியும் தெளிவு ஏற்படும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பழகணும், யார் கூட பழக கூடாது, யார்கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும், எந்த விஷயத்தை எந்த நேரத்துல எப்படி பேசினா எப்படி பண்ணா வெற்றி கனியை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல ஞானத்தை கடவுளிடம் இருந்தே நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய பாக்கியாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்துல அட்டகாசமா அமர்ந்திருப்பதால் உங்களுடைய தொழில், வியாபாரம், பணப்புழக்கம், நிதி நிலைமை, பொருளாதாரம் மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை பெறுங்க. உங்களுடைய வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்றீங்க, நீண்ட நாட்களாக படிச்சு முடிச்சுட்டு வேலையே இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கும், ஏற்கனவே வேலையில இருந்து வேலையில இருந்த பிரச்சனைகளை பார்த்து வேலையே வேண்டாம், இங்க இருக்கிறதுக்கு வேற எங்கேயாவது போய் ஏதாவது வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணவங்களுக்கு இதுவரைக்குமே வேலை கிடைக்கல, கிட்டத்தட்ட 2-3 வருடங்கள் கூட ஆயிடுச்சு, இன்னும் நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். ஆஃப்லைனோ ஆன்லைனோ ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ட்ரை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் புதுசா படிப்பாங்க. ஏற்கனவே வேலை செய்யறவங்க கூட அதுல அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான வாய்ப்புகளை ஞானக்காரகன் கேது பகவானும் புத்திகாரகன் புதன் பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க புதிய தொழில் தொடங்குறதுக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்ணிருப்பீங்க, லோனுக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் சரியா கிடைக்காம போயிருக்கலாம். தொழிலே நீங்க ஆரம்பிச்சும் கூட அதுல பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இல்லாம இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழிலுக்கு நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போறீங்களோ அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு இப்ப கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. பண வரவு அதிகரிக்கும், பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சினிமா, நடனம், நாட்டியம், நாடகம், டிவி, பேசுறதையே தொழிலா செய்யறவங்க, பேசுற பேச்சுல தேன் தடவிய வார்த்தையை பேசி கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, புதிய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும், அதன் மூலமா நீங்க லாபத்தை பெறுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் வேலை நிரந்தரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் நல்ல தகவல் அடுத்த 31 நாட்கள்ல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவான் அக்டோபர் 8 வரைக்கும் சாதகமாக இருப்பதால வருமானம் அதிகரிக்கும். உங்ககிட்ட யாராவது உதவின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னாக்கா அவர்கள் கேட்ட உதவியை செய்து கொடுக்கும் நிலை உங்ககிட்ட இருக்குங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. உங்ககிட்ட இல்லைன்னா கூட பொதுவாகவே நீங்களா கடன் உடனே வாங்கியாவது யாருக்காவது ஹெல்ப் பண்ண நினைப்பீங்க. இந்த காலகட்டத்துல அப்படி பண்ணாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுங்க போதும். ஏன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சைடுல நடந்துட்டு இருக்காரு.
ஒரு சைடுல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல இருக்கு. குரு பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சப்போர்ட், தொழில முன்னேற்றம், பணப்புழக்கம், திருமணம், குழந்தைகள், இந்த மாதிரியான பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. நெகட்டிவ் சைடுல கொஞ்சம் உங்களுடைய வேலையில எஃபோர்ட் போடணும், கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல புதிய போட்டிகள் உருவாகலாம். அது எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சுட்டு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னாக்கா லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தேவையான எல்லாத்தையுமே கொடுத்துருவாருங்க. எல்லாமே உங்களுடைய கையில தாங்க இருக்கு. முக்கியமா உங்களுக்கு உறவினர்கள் மத்தியில நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்க திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்களா, உங்களுடைய பிள்ளைகள் திருமணத்துக்காக வெயிட் பண்றாங்க, உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும்னு நினைக்கிறீங்க, ஆனா நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். வரன்கள் தேடி வரும். இல்ல நீங்க தேடி போனீங்க அப்படின்னாக்கா வரன்கள் கிடைக்கும். அது திருமணத்துல போய் முடியும். இந்த மாசத்துல அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும், மகசூல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா September 17, October 14, 15. அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 21, 25, 30, அக்டோபர் 3, 7, 12, 16. முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க கற்பக விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்ககிட்ட இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் நீங்குங்க. பொதுவாகவே நீங்களா நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துடன் வாழ்வீங்க. அதற்கு புரட்டாசி மாசம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். புதிய வாகனம், நவீன பொருள் வாங்குறது, இதனால குடும்பத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் சந்தோஷம் அடைவாங்க. உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். எப்பாடா நீண்ட நாட்களாக வாங்கணும்னு நினைச்சோம், வாங்க முடியல, ஆனா இன்னைக்கு வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். முக்கியமா அக்டோபர் மாசம் 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எது எப்படியாங்க உங்களுடைய குடும்பத்துல நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்வார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்துல தொழில இருந்த தடைகள் நீங்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயத்துல புதிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய விஷயத்தை உங்களுடைய விவசாயத்துல புகுத்துவீங்க. ஒருங்கிணைந்த பண்ணைகள் எப்படி செய்யலாம், ஒரே இடத்துல ஆடு, கோழி, மாடு, மீன்கள் எப்படி வளர்க்கலாம், அதன் மூலமா எப்படி நம்மளுடைய மகசூலை பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற விவசாய அலுவலர்களை பாருங்க. அவங்க கொடுக்குற வழிகாட்டுதலின் படி உங்களுடைய விவசாயத்துல மிக சிறந்த ஒரு மகசூலை பெறுங்க. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் ஸ்தானங்களிலேயே 7வது ஸ்தானம் தான் விசேஷம். அப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பிறகு விழுறது. இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பயங்கர டைட்டா வேலை செய்யும் போது ஒரு 5 நாள் ஒரு லாங் ட்ரிப் எங்கேயாவது போனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாச இறுதியில உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல முக்கியமா உங்களுக்கு இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, தங்க நகைகள் வாங்குறது, பெயர், புகழ், மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து உயர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய சுப பார்வை மூலமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின டீடைலான வீடியோவை நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் மேல படுவதால உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் இழுப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய பக்கம் இழுப்பீங்க, சப்போர்ட்டா பெறுவீங்க. அந்த சப்போர்ட் உங்களுடைய திறமை மூலமாகவே, சாமர்த்தியம் மூலமாகவே, நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் சைட்ல எல்லாமே இருக்கு. நெகட்டிவ் சைட்ல நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. குருவுடைய அதிசார பயிற்சியை பத்தி நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண போறீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ண போறீங்கன்னாக்கா அந்த டைம்ல இறங்கி அடிக்கலாம். கட்டாயமா சக்சஸ் தான். டக்குன்னு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தாராளமா சேர்க்கலாம். இப்பயும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தகன்னு தெரிச்சு ஓடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். கட்டாயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவாக யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா ஓடி போய் முன்னாடி எல்லாம் நின்னு காப்பாத்துவாங்க, பேசுவாங்க, செய்வாங்க. எதிர்க்க இருக்கிறது யாரா இருந்தாலும் எதிர்த்து நின்னு பேசுவாங்க. பாஸ், இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட், அதை பாத்துக்கோங்க. அது வேலையில இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காதீங்க. பொதுவாவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க, ஏ சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க, கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஏஞ்சி நிப்பாங்க சிங்க மாதிரி. அந்த புகழுக்கு, அந்த பெயருக்கு, ரொம்ப ஆசைப்படுறவங்க. அதனாலேயே இவங்களுடைய நண்பர்கள் கூட இவங்களை பேசி பேசியே அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்கா திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிதானங்க உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. மாறுங்க, எல்லாமே மாறப்போகுது. சுக்கிர பகவானும் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு. உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல பளிச்சிடும். உங்களுடைய புத்தியை வைத்தே, உங்களுடைய பேச்சு திறமையை வைத்தே நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.